ஜனவரி டு மே முக்கிய niyamanangal, இம்பார்ட்டன்ட் appointment பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சுமன் குமாரி, எல்லை பாதுகாப்பு படை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், பாதுகாப்பு படையின் எல்லை பாதுகாப்பு படையின் முதல் பெண் துப்பாக்கிச் சுடும் வீராங்கனை, first woman sniper of BSF அப்படிங்கிற சிறப்பு வாய்ந்தவங்க சுமன் குமாரி சப் இன்ஸ்பெக்டர் நியமிச்சிருக்காங்க. இதில் இந்தூரில் உள்ள 8 வார CSWTயில் 8 வார துப்பாக்கி சுடும் பயிற்சியை முடிச்சிருக்காங்க. 58 ஆண்கள் பயிற்சி செஞ்சதில் இவங்க ஒரே ஒரு பெண், 58 ஆண் சகாக்களுடன் துப்பாக்கி சுடும் பயிற்சி பெற்ற ஒரே பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. இமாச்சல பிரதேசத்தில் மண்டி மாவட்டத்தில் உள்ள ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவங்க சுமன் குமாரி. உங்களை பார்த்துக்கோங்க, ஃபஸ்ட்டு ஃபீமேல் ஸ்னிப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க, துப்பாக்கி சுடும் வீராங்கனை பிஎஸ்எஃப்ல, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் சுமன் குமாரி. உங்களை பற்றி கேட்பாங்க, ஃபர்ஸ்ட் உமன் அப்படிங்கிறதுனால. அடுத்து பாருங்க, சுதாமூர்த்தி. சுதாமூர்த்தி யாருன்னா குடியரசுத் தலைவரால் திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவரால் மாநிலங்களவைக்கு நியமிக்கப்பட்டவர், சமீபத்தில் நியமிக்கப்பட்டவர். இவர் வந்து சிறந்த பரோபகாரர் அப்படின்னு சொல்றாங்க. கன்னட மற்றும் ஆங்கில எழுத்தாளருமான சொல்றாங்க. Author in Kannada and English அப்படின்னு சொல்றாங்க. பிரதமர் நரேந்திர மோடி ஒரு ராஜ்யசபைக்கு நியமிச்சதுக்கு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, தன்னை எக்ஸ் பக்கத்துல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் மேல் சபையில் இருப்பது பெண்கள் சக்திக்கு ஒரு சக்தி வாய்ந்த சான்று என்று பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டிருக்காங்க. அவரோட எக்ஸ் தளத்துல சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா அது கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து இவர் 2 சதாப்தங்களுக்கு இன்ஃபோசிஸ் அறக்கட்டளையின் தலைவராக இருந்தார். அடுத்து 2006 பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காங்க. 2023 பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காங்க 2023. யாரு அப்படின்னா சுதாமூர்த்தி. உங்களோட போட்டோ பார்த்துக்கோங்க. சுதாமூர்த்தி சமீபத்தில் மாநிலங்களவைக்கு நியமிக்கப்பட்ட woman as member of Rajya Sabha அப்படின்னு சொல்றாங்க சுதாமூர்த்தி. அடுத்து புதிய தேர்தல் ஆணையர்கள் 2 பேர் நியமிச்சிருக்காங்க. புதிய தேர்தல் ஆணையர்கள் ஞானேஷ்குமார் மற்றும் சுக்பீர் சிங் சந்து. பிரதமர் மோடி தலைமையில் 3 பேர் கொண்ட குழுவால் 2 எலெக்ஷன் கமிஷனரை நியமிச்சிருக்காங்க. ஞானேஷ்குமாரும் சுக்பீர் சிங் சந்து 2 பேர்த்த நியமிச்சிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனர் பாருங்க, இந்த எலெக்ஷன் கமிஷனர்ல என்ன ரூல் படி நியமிக்கணும் அப்படிங்கிற பத்தி கீழே சொல்றேன். ஞானேஷ்குமார் ஃபர்ஸ்ட், அடுத்து சுக்பீர் சிங் சந்து எலெக்ஷன் கமிஷனர். இந்த தேர்வு குழுவில் யார் தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதற்கான தேர்வு குழுவில் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா, தலைமை தேர்தல் ஆணையர் இருக்கலாம், பிற தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. நியமனம், நிபந்தனைகள், சேவை மற்றும் பதவிக்காலம் அந்த சட்டத்தின்படி தலைமை தேர்தல் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்கள் நியமனம், நிபந்தனைகள் மற்றும் சேவை பதவிக்கால சட்டம் 2023 படி யார் யார் இருப்பாங்கன்னா, இந்திய தலைமை தேர்தல் தலைமை நீதிபதியை தவிர்த்து, இந்திய தலைமை நீதிபதி இருக்க மாட்டார், இந்திய தலைமை நீதிபதியை தவிர்த்து பிரதமர், எதிர்கட்சி தலைவர், நியமிக்கப்பட்ட மத்திய அமைச்சர், இந்த 3 பேர் சேர்ந்த குழுவாக தான் தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பாங்க. எந்த சட்டம் அப்படின்னா 2023. ஓகேவா? தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்களை நியமன சட்டம் 2023 படி இந்த 3 பேர் குழுவில் யார் இருக்காங்க? PM இருக்காங்க, எதிர்கட்சி தலைவர் இருக்காங்க, நியமிக்கப்பட்ட மத்திய அமைச்சர் இருப்பாங்க. அப்போ ரீசெண்டாக நியமிக்கப்பட்ட தேர்தல் ஆணையர்கள் யாருங்க? ஞானேஷ்குமாரும் சுக்பீர் சிங் சந்து. அடுத்து பாருங்க, சுதானந்த தாத்தே. ஓகேவா? தேசிய புலனாய்வு அமைப்பின் இயக்குநராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டார், தலைவராக நியமிக்கப்பட்டார். NIA அப்படின்னு சொல்றாங்க, Director General of National Investigation Agency. Okay, Maharashtra தீவிரவாத எதிர்ப்பு படையின் தலைவராக சதானந்த தாத்தே நியமிக்கப்பட்டுள்ளார். ஃபர்ஸ்ட் அது முன்பு தினகர் குப்தா இருந்தாங்க. சதானந்த தாத்தேக்கு முன்னாடி தினகர் குப்தா. இவர் வந்து எது வரைக்கும் பதவி வகிப்பார் அப்படின்னா டிசம்பர் 31, 2026 வரைக்கும். இது பேர் மட்டும் பார்த்துக்கோங்க. சமீபத்தில் தேசிய புலனாய்வு அமைப்பின் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா சுதானந்த தாத்தே அப்படின்னு சொல்றாங்க. சதானந்த் தாத்தே, சுதானந்த் தாத்தே எல்லாம் ஒன்று தான். இதில் வந்து யார் உங்களை அப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்னா அமைச்சரவை குழு, கேபினெட் குழு, இவங்க தான் ஒப்புதல் தருவாங்க. சுதானந்த் தாத்தே. ஓகேவா? New chief appointed to the NIA, National Investigation Agency சொல்கிறாங்க. அடுத்து பியூஷ் ஆனந்த், இவர் முக்கியமானவர். ஓகே, 1991ஆம் ஆண்டு பணித்தொகுதியைச் சேர்ந்த இந்திய காவல் பணி அதிகாரி, IPS அதிகாரி, தேசிய பேரிடர் மீட்பு படையின் புதிய தலைமை இயக்குனர். ஒரு பார்த்துக்கோங்க, தேசிய பேரிடர் மீட்பு படையின் புதிய தலைமை இயக்குனர், அதாவது தேசிய பேரிடர் மீட்பு படை, நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸோட புதிய இயக்குனர் பியூஷ் ஆனந்த் நியமிச்சிருக்காங்க. பியூஷ் ஆனந்த் கொஸ்டின் கேட்பாங்க, பியூஷ் ஆனந்த். அடுத்து ராஜீவ்குமார் சர்மா பாருங்க, மூணாவது முக்கியமானது. இவர் எதுக்குன்னா காவல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வாரியம், காவல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வாரியம் அதோட தலைமை இயக்குனராக நியமிக்கப்பட்டுள்ளார். காவல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வாரியத்தின் தலைமை இயக்குனர். இவர் வந்து 1990ஆம் ஆண்டு பேட்சோட IPS அதிகாரி. அதாவது ராஜீவ்குமார் சர்மா காவல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வாரியத்தின் தலைமை இயக்குனர் அப்படின்னு சொல்றாங்க. Bureau of Police Research and Development Board அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இவர் பெயர் பார்த்துக்கோங்க, இவர் தான் ராஜீவ் குமார் சர்மா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நீதியரசர் AM Khanwilkar, நீதியரசர் AM Khanwilkar இவர் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி AM Khanwilkar ஊழல் தடுப்பு நடுவராக லோக்பால் தலைவராக நியமிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஊழல் தடுப்பு நடுவராக லோக்பால் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் AM Khanwilkar சொல்றாங்க, உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி.
AM Khanwilkar chairperson of Lokpal, லோக்பாலோட தலைவராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டவர் ஏஎம் கான்வில்கர். கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து பாருங்க, ரகுராம் ஐயர். ரகுராம் ஐயர் இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி, CEO, chief executive officer of the Indian Olympic Association. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். இவர் இந்திய ஒலிம்பிக் அசோசியேஷன்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்திய ஒலிம்பிக் சங்கம் இந்தியாவில் நடைபெறும் ஒலிம்பிக் இயக்கம் மற்றும் காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகளுக்கான ஆளும் அமைப்புன்னு சொல்றாங்க. இந்தியாவை ஒலிம்பிக்கில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக விளையாட்டு வீரர்களை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு, விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் பொறுப்பு, இது எல்லாமே இந்த ஒலிம்பிக் சங்கம் பார்த்துக்குன்னு சொல்றாங்க. ஒலிம்பிக் சங்கம். அப்போ இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி யாருன்னு கேட்டா ரகுராம் ஐயர். இவர் தாங்க ரகுராம் ஐயர். ஓகே, அடுத்து பாருங்க, செந்தில் பாண்டியன் பத்தி பார்க்க போறோம். செந்தில் பாண்டியன் ஜெனீவால உள்ள உலக வர்த்தக அமைப்பின் தூதராக ஐஏஎஸ் அதிகாரி, இந்திய ஐஏஎஸ் அதிகாரியை இந்திய அரசு நியமித்து ஆணையிட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. ஒலிம்பிக் அதாவது உலக வர்த்தக அமைப்பின் தூதர் ஜெனீவால இருக்கு, WTO சொல்றாங்க, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் இங்க இருக்கு பாருங்க. இதோட தூதரா சமீபத்தில் இந்திய அரசால் நியமிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டா செந்தில் பாண்டியன். இவர் வந்து உத்தரப்பிரதேசத்துல கலால் ஆணையராக பணியாற்றி வருகிறார்னு சொல்றாங்க. செந்தில் பாண்டியன் இவர் தாங்க செந்தில் பாண்டியன் WTOட தூதராக, உலக வர்த்தக அமைப்பின் தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்த முக்கியமான போஸ்ட்ல இப்ப பிரசண்டா யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்த்துக்கலாம். இதுலயும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பிரசிடென்ட் நமக்கு தெரியும், திரௌபதி முர்மு. உங்களோட போட்டோ பார்த்துக்கோங்க. சில முக்கியமான நபர்களோட போட்டோ மட்டும் வச்சிருக்கேன். திரௌபதி முர்மு பிரசிடென்ட். அடுத்து vice president. Okay, vice president. அப்புறம் ராஜ்யசபாவோட தலைவர். ஓகே, ராஜ்யசபாவோட சேர்மன் சொல்றாங்க. துணை குடியரசுத் தலைவர் பதவி வழியில ராஜ்யசபாவின் சேர்மன் யாருன்னா ஜெகதீப் தன்கர். ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவர். போட்டோ பார்த்துக்கோங்க. இவரை பத்தி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்து வந்து இந்திய தலைமை நீதிபதி யாருங்க? இந்திய chief justice of India Dhananjaya Y Chandrachud. Dhananjaya DY Chandrachud. ஓகேவா? அடுத்து தலைமை தேர்தல் ஆணையர் யாரு? தற்போது தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா ராஜீவ்குமார். தற்போது தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார். அடுத்து கம்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல். ஓகேவா? கம்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் தணிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அலுவலர் யார் அப்படின்னா கிரிஷ் சந்திர முர்மு. சமீபத்தில் இவர் தான் இருக்காரு. கிரிஷ் சந்திர முர்மு தற்போது இருக்காரு. அடுத்து Union Public Service Commission, UPSC இருக்குல்ல, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட தலைவர் இப்போது சேர்மன் யார் இருக்காங்க அப்படின்னா மனோஜ் சோனி. ஓகேங்களா? Chairperson chairman Union Public Service கமிஷனோட தலைவர். அடுத்து தற்போது அட்டார்னி ஜெனரலா யார் இருக்காங்கன்னா ஆர் வெங்கடரமணி, அட்டார்னி ஜெனரல். ஓகேவா? அட்டார்னி ஜெனரலா யார் இருக்காங்க? அட்டார்னி ஜெனரலா அரசு தலைமை வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் யார் இருக்காங்க? Attorney general ஓகே, மாநிலத்தில் தான் அரசு தலைமை வழக்கறிஞர் சொல்லுவாங்க. அங்கே அட்டார்னி ஜெனரல் சொல்லுவாங்க. ஆர் வெங்கடரமணி இருக்கார், வெங்கடரமணி. அடுத்து பாருங்க, தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக தற்போது யார் இருக்காங்க? இந்தியாவில் உள்ள முக்கியமான ஹெட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். Chairperson of National Human Rights Commission Arunkumar Mishra, மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர். அடுத்து சிறுபான்மையினருக்கான தேசிய ஆணையத்தின் தலைவர், நேஷனல் கமிஷன் ஃபார் மைனாரிட்டிஸ் யார் இருக்காங்கன்னா சர்தார் இக்பால் சிங் லால்புரா. சர்தார் இக்பால் சிங் லால்புரா, சர்தார் இக்பால் சிங் லால்புரா அப்படிங்கிறவர் இருக்காரு. அடுத்து பட்டியல் ஜாதிகளுக்கான தேசிய ஆணையத்தின் தலைவர், National Commission for Scheduled Caste Kishore Makwana. Kishore Makwana பட்டியல் ஜாதிகளுக்கான தேசிய ஆணையத்தின் தலைவர் கிஷோர் மக்வானா சொல்றாங்க. அப்புறம் பட்டியல் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையத்தின் தலைவர், National Commission for Scheduled Tribes எஸ்டின்னு சொல்றாங்கல்ல, அந்தர் சிங் ஆர்யா. அந்தர் சிங் ஆர்யா தாங்க தலைவர். அடுத்து தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர், இதெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர் ஹன்ஸ்ராஜ் கங்காராம் அஹிர். ஹன்ஸ்ராஜ் கங்காராம் அஹிர் சொல்றாங்க. அப்புறம் தேசிய மகளிர் ஆணையத்தின், ரீசெண்டாக கூட ஒரு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க இதை, தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் யாருன்னா ரேகா சர்மா. தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் Rekha Sharma. National Commission for Women மகளிர் ஆணையம். அடுத்து தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் பிரியங்க் கனுங்கோ. தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர், National Commission for Protection of Child Rights Priyank Kanoongo. அடுத்து மத்திய நிர்வாக தீர்ப்பாயம், சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனலோட தலைவர் யார் இருக்காங்க? சேர்பர்சன் இப்போ யார் இருக்காங்கன்னா நீதிபதி ரஞ்சித் மோர். நீதிபதி ரஞ்சித் மோர். மத்திய விஜிலன்ஸ் கமிஷன், சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனோட சேர்பர்சன் யார் இருக்காங்கன்னா பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தவா. பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தவா மத்திய விஜிலன்ஸோட சேர்மன் இப்போ யார் இருக்காங்க? அடுத்து மத்திய தகவல் ஆணையம், சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன் CIC அப்படின்னு சொல்லுவாங்க. Chairperson of Central Information Commission, மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவர் யார் இருக்காங்கன்னா ஹீரா லால் சமாரியா. ஹீரா லால் சமாரியா. அடுத்து அணுசக்தி ஆணையத்தின் தலைவர், அட்டாமிக் எனர்ஜி கமிஷன், டாக்டர் அதான் ஹோமி பாபா ஜஹாங்கீர் பாபாவோட அணுசக்தி ஆணையத்தின் தலைவராக இப்போ யார் இருக்காங்கன்னா டாக்டர் அஜித் குமார் மொஹந்தி. டாக்டர் அஜித் குமார் மொஹந்தி இருக்காங்க. அப்புறம் விண்வெளித்துறை, இஸ்ரோ சொல்லுவாங்களா, விண்வெளித்துறை டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸ், ஸ்பேஸோட தலைவர் யார் இருக்காங்கன்னா சோம்நாத். டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸ்னா சோம்நாத், விண்வெளித்துறையோட தலைவர் வந்து சோம்நாத். பல்கலைக்கழக மானிய குழுவின் தலைவர் யூசிஜி சொல்லுவாங்களா, UGC University Grant Commission Jagadesh Kumar. Jagadesh Kumar மத்திய நீர் ஆணையத்தின் தலைவர் Central Water Commission Khushwinder Vohra, Khushwinder Vohra. தேசிய வன ஆணையத்தின் தலைவர் நேஷனல் ஃபாரஸ்ட் கமிஷனோட சேர்பர்சன் PN Kirpal சொல்றாங்க. PN Kirpal தேசிய வன ஆணையத்தின் தலைவர். இதெல்லாம் அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க. முக்கியமான சமீபத்தில் உள்ள பிரசன்ட் ஹெட், ஒவ்வொரு துறைக்கும் உள்ள ஹெட்டு பத்தி சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து திருநங்கைகளுக்கான தேசிய கவுன்சில் தலைவர் National Council for Transgender Person Lakshmi Narayan Tripathi, Lakshmi Narayan Tripathi சொல்றாங்க. அடுத்து வந்து ஃபினான்ஷியல் ஹெட் பத்தி பார்க்க போறோம். இதை பத்தியும் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஓகேவா? லாஸ்டா 16வது நிதிக்குழுவின் தலைவர் யாருங்க? இது முக்கியமான question, Arvind Panagariya, 16th finance commission. அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைவர் ஆளுநர் யாருன்னா சக்திகாந்த் தாஸ். அப்புறம் செக்யூரிட்டிஸ் மற்றும் Exchange Board of India, Securities Exchange Board of India SEBI அப்படின்னு சொல்லுவாங்க. Security Exchange Board of India அப்படின்னு சொல்லுவாங்க. மாதாபி பூரி பூச், மாதாபி பூரி பூச் தான் அவரோட தலைவர். அடுத்து காப்பீடு மற்றும் ஒழுங்குமுறை மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவர் இப்போ யாரு சேர்பர்சனாக இருக்காங்க? Insurance Regulatory and Development Authority இதோட தலைவர் வந்து டபாஷிஸ் பாண்டா, டபாஷிஸ் பாண்டா இருக்காரு இப்போ. அடுத்து ஏழாவது ஊதிய குழு தலைவர். லாஸ்ட்டாக வந்து நமக்கு ஏழாவது ஊதிய குழு ஃபினான்ஸ் கமிஷன் பே கமிஷன் தான் வந்து. ஏழாவது ஊதிய குழுவின் தலைவர் வந்து அசோக் குமார் மாத்தூர், AK மாத்தூர்னு சொல்லுவாங்க இவரை, AK Mathur, Ashok Kumar Mathur. அடுத்து பாருங்க, தலைவர் சிறு தொழில் வளர்ச்சி வங்கி இதோட தலைவர் சிறு தொழில் வளர்ச்சி மற்றும் வங்கியோட தலைவர் Small Industries Development Bank Sivasubramanian Raman. இதெல்லாம் சும்மா லைட்டாக பார்த்துக்கோங்க. அப்புறம் நிறுவன சட்ட வாரியம் சேர்பர்சன் யாருன்னா தலைமை நீதிபதி ராமலிங்கம் சுதாகர். அப்புறம் ஏற்றுமதி இறக்குமதி எக்ஸிம் பேங்குன்னு சொல்லுவாங்க. இது முக்கியமான கொஸ்டின் கேட்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி எக்ஸிம், EXIM, Exim bank அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி வங்கியின் தலைவர் மற்றும் இயக்குனர் ஹர்ஷா பூபேந்திர பங்காரி, ஹர்ஷா பூபேந்திர பங்காரி. தேசிய வீட்டு வசதி வாரியத்தின் தலைவர், வீட்டு வசதி வங்கியின் தலைவர் சாரதா குமார் ஹோதா அப்படின்னு சொல்றாங்க. சாரதா குமார் ஹோதா. அடுத்து விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சிக்கான தேசிய வங்கியின் தலைவர், விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சிக்கான தேசிய வங்கியின் தலைவர் Chairperson of National Bank for Agriculture and Rural Development Saji KV அப்படின்னு சொல்றாங்க. சாஜி கேவி விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சிக்கான தேசிய தலைவர். அடுத்து இண்டஸ்ட்ரியல் ஃபினான்ஸ் கார்பரேஷன் அவள் கூட தேவையில்ல. தேசிய பங்குச்சந்தை கேட்பாங்க, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கிரிஷ் சந்திர சதுர்வேதி தேசிய பங்குச்சந்தையின் தலைவர், Chairperson for National Stock Exchange. அப்புறம் பாம்பே பங்குச்சந்தைன்னு இருக்கு, பிரமோத் அகர்வால். பாரத ஸ்டேட் வங்கியின் தலைவர் தினேஷ்குமார் காரா, ஸ்டேட் வங்கி SBI சொல்றாங்களே. அப்புறம் ஆயுள் காப்பீட்டு கழகம், லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் LIC, எல்ஐசியோட தலைவர் சித்தாந்த் மொஹந்தி, சித்தார்த் மொஹந்தி. மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் தலைவர் நிதின் குப்தா. மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் தலைவர் நிதின் குப்தா. இவர் வந்து ஒரு IRS. அடுத்து மத்திய மறைமுக வரிகள், மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வரி வாரியத்தின் தலைவர், Chairperson of Central Board of Indirect Taxes and Customs, இது வந்து சஞ்சய் குமார் அகர்வால். சஞ்சய் குமார் அகர்வால். இதெல்லாம் முக்கியமான ஹெட்ஸு, கொஸ்டின் கேட்பாங்க. தேசிய புள்ளியியல் ஆணையத்தின் தலைவர், தேசிய புள்ளியியல் ஆணையம் மும்பையில் இருக்கு. நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் கமிஷனோட சேர்பர்சன், ஓகே, கமிஷனர் யாருன்னா ராஜீவ் லக்ஷ்மன் கரண்டிகர். ராஜீவ் லக்ஷ்மன் கரண்டிகர் சொல்றாங்க. அப்புறம் இந்திய தொல்லியல் துறை, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அதோட இயக்குனர் ஜெனரல், ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட இயக்குனர் ஜெனரல் யாருன்னா யதுபீர் சிங் ராவத். யதுபீர் சிங் ராவத் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம், ட்ராய்னு சொல்லுவாங்க, Telecom Regulatory Authority of India, TRAI. இதோட தற்போதைய தலைவர் அனில்குமார் லஹோட்டி அப்படின்னு சொல்றாங்க. அனில்குமார் லஹோட்டி. அடுத்து பாருங்க, அமலாக்கத்துறை, அடிக்கடி இடி ரைடுன்னு சொல்றாங்கல்ல, இடி ரைடு, அதோட ஹெட் யாருன்னு பார்த்துக்கோங்க. இதையும் கொஸ்டின் கேட்பாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அமலாக்கத்துறை. ராகுல் நவீன், இதோட ஹெட் வந்து ராகுல் நவீன் சொல்றாங்க. அடுத்து இந்திய oil corporation limited, Indian oil corporation லிமிடெடோட தலைவர் வந்து ஸ்ரீகாந்த் மாதவ் வைத்யா. ஸ்ரீகாந்த் மாதவ் வைத்யா. அடுத்து முக்கியமான பாதுகாப்பு துறையில யாரா இருக்காங்கன்னு பத்தி பார்க்க போறோம். செக்யூரிட்டி டிஃபென்ஸ் சொல்றாங்க. பாதுகாப்புத்துறை சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப், பாதுகாப்புத்துறையின் முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌகான். ஜெனரல் அனில் சௌகான் செப்டம்பர் 2022 நியமிச்சாங்க. ஓகேவா? அடுத்து விமானப்படையோட தலைவர் யாருங்க? விமானப்படையின் தலைவர் விவேக் ராம் சௌத்ரி, விவேக் ராம் சௌதாரி அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் army staff, chief army staff என்ன ஜெனரல் மனோஜ் பாண்டே சொல்றாங்க. அப்புறம் கடற்படை ஊழியர்களின் தலைவர் வந்து அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி, தினேஷ் கே திரிபாதி சொல்றாங்க. அடுத்து இது 1 மே 2024 நியமிச்சாங்க கடற்படை தலைவர், 1 மே 2024. அடுத்து வந்து சீஃப் இன்டகிரேட்டட் டிஃபென்ஸ் ஸ்டாஃப், இது கூட அவ்வளோ தேவையில்லை, முக்கியமானது மட்டும் பார்த்துக்கோங்க. பாதுகாப்பு புலனாய்வு நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க, Directorate General of Defence Intelligence Agency, DIA அப்படின்னு சொல்லுவாங்க. தினேஷ் சிங் ராணா, தினேஷ் சிங் ராணா சொல்றாங்க. அப்புறம் புலனாய்வு பணியகம், இன்டெலிஜென்ஸ் பியூரோ, IB சொல்லுவாங்களா, புலனாய்வு பணியகம், தபன் டேகா IPS அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து முக்கியமானது மட்டும் பார்த்துக்கோங்க. மத்திய புலனாய்வு பிரிவு, இந்த இங்க இருக்கு பாருங்க, மத்திய புலனாய்வு பிரிவின் இயக்குனர் CBI சொல்றாங்களா, CBI, ஓகேவா? மத்திய புலனாய்வு பிரிவோட இயக்குனர் யாருன்னா பிரவீன் சூட் IPS, Praveen suit IPS. இது கொஸ்டின் கேட்பாங்க.
பிரவீன் சூட் ஐபிஎஸ் சொல்கிறாங்க. அப்புறம் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் எல்லை பாதுகாப்பு படை, border security force, Nitin Agarwal IPS, Nitin Agarwal. அப்புறம் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ் சொல்கிறாங்க, அனிஷ் தயால் சிங், அனிஷ் தயால் சிங் ஐபிஎஸ் சொல்கிறாங்க. அடுத்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையோட டைரக்டர் ஜெனரல், மத்திய தொழில் பாதுகாப்பு படையோட டைரக்டர் ஜெனரல் நினா சிங். அடுத்து இந்தோ திபெத்தியன் எல்லை பாதுகாப்பு காவல்துறையோட தலைவர் டைரக்டர் ஜெனரல் ராகுல் ரஸ்கோத்ரா, ராகுல் ரஸ்கோத்ரா. அப்புறம் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் சஷாத்ரா சீமாபால், இதோட டைரக்டர் யார் அப்படின்னா தல்ஜித் சிங் சௌத்ரி, தல்ஜித் சிங் சௌத்ரி ஐபிஎஸ் சொல்கிறாங்க. பிப்ரவரி மாதம் 2024 நியமிச்சாங்க. அடுத்து ஒரு சில முக்கியமான இது மட்டும் இருக்கு பாருங்க, ஓகேவா? தேசிய பாதுகாப்பு படையோட தலைமை இயக்குனர் நளின் பிரபாத் 1 மேலே நியமிச்சாங்க. இது ரொம்ப முக்கியம். தேசிய பாதுகாப்பு படை Director General of National Security Guard Nalin Prabhat 1 மேலே நியமிச்சிருக்காங்க. தேசிய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் இயக்குனர் ஜெனரல் ஆஃப் தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏன்னு சொன்னோம்ல, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி சதானந்த தத்தா, ஓகேவா? ஐபிஎஸ் சதானந்த தத்தா டேட் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தேசிய பேரிடர் மீட்பு படையோட இயக்குனர் ஜெனரல் பியூஷ் ஆனந்த் பத்தி பார்த்தோம். இவெல்லாம் ஏப்ரல் 2024 நியமிச்சிருக்காங்க பியூஷ் ஆனந்த். இது எல்லாமே முக்கியமான appointments. இது மாதிரி முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸும் ஒரு திரும்ப திரும்ப பார்த்துட்டு ரீகால் பண்ணுங்க. Thank you.